வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய மல்லியோட விலை வந்து பார்த்திங்கன்னாங்க 500 ரூபாங்க. சரியான மழை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். திருவண்ணாமலை மாவட்டம்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மழையாக பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி வந்து மழையில் நனைஞ்சிட்டு தாங்க பாதி பூ தாங்க பறிக்க முடிஞ்சுது, பாதி பூ கொண்டு போய் போட முடியல. இது வந்து நான் புதுசாக நட்ட மல்லி தோட்டம் 1.75 ஏக்கருங்க. இது கிட்டத்தட்ட 9100 செடி நட்டிருந்தேன். இது ஃபுல்லாக செடியெல்லாம் இருக்குங்க, ஒரு முழங்கால் அளவுக்கு வந்துருச்சு. பட் எல்லாமே தண்ணி நின்று போச்சுங்க. ஏன்னா நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றங்கரை ஓரமாக இருக்குன்றதுனால இருக்குது. இது வந்து காக்கடான் நட்டுதுங்க. இது நட்டது வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆகஸ்ட் மாதம் நட்டதுங்க. இது ஜூன் எண்டு 25, 26ஆம் தேதி நட்டுதுங்க. இது வந்து எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா 4 மந்த் முடிஞ்சிருக்கு. அப்படியே ப்ரொடக்ஷன் அப்படியே வருதுங்க. பட் சீசன் வந்து அடுத்த மாதம், இந்த அடுத்த மாதம் இல்லை, இந்த மாதம் தான், டிசம்பர் மாதம் தான் சீசனு. மல்லி டிசம்பர் மாதம் லாஸ்ட்டில் கொஞ்சம் சுத்தமாக குறைஞ்சிரும். அப்போது காக்கடான் வந்து பூக்குங்க. ஸோ இப்போ நட்டு ஒரு 4 மாதம் ஆயிடுச்சுங்க. பிளான்ட்ஸ் எல்லாமே வளர்ச்சி நல்லா சிறப்பாகவே இருக்குது. நல்லா அருமையான ஒரு வளர்ச்சியாக இருக்குது. இது வந்து ஒரு 1100 செடி நட்டிருக்குங்க. ஒரு 30 சென்ட் பரப்பளவு. எல்லாமே டிஸ்டன்ஸ் விட்டு தாங்க நட்டிருக்கேன். ஏன்னா மல்லியே வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 25,000 செடி நட்டிருக்கலாம். பட் ஆனால் நான் வந்து நட்டது வந்து 20,100 செடி தான் மொத்தமாக நட்டிருக்கேன் 3 ஏக்கர் பரப்பளவில். ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் முதல்ல நடும்போது பார்த்தீங்கன்னா செடி பெரிய செடி ஆனதுக்கப்புறங்க உள்ளே போயிட்டு வெளில வர்றதுக்கு முடியலைங்க, அந்த மாதிரி இருக்குது. இதில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா 1.75 ஏக்கர் இது. 9100 செடி நட்டிருக்கேன் மல்லி. இதில் இதெல்லாம் நட்டு இப்போ தாங்க கிட்டத்தட்ட ஒரு மாதமாக ஒரு மாதம் இல்லை 1.5 மாதம் ஆயிருக்குங்க. இப்போ எல்லா செடியும் நல்லா துளிர் பிடிச்சிச்சிங்க. இப்போது எல்லா செடியும் துளிர் பிடிச்சிச்சு. சில செடிங்களில் வந்து அறுவடை வந்துக்கிட்டு இருக்குது. பட் நாங்கள் வந்து அந்த பூவை மொத்தமாக பறிக்கும்போது இதில் சேர்த்து பறித்து மார்க்கெட்டில் போடுறோங்க. சில செடிகள் வந்து நல்லா வளர்ச்சி இருக்குது, சில செடிகள் கொஞ்சம் வளர்ச்சி குறைவாக இருக்குது. பட் இருந்தாலும் எல்லா செடியும் வந்து உயிர்ப்போடு இருக்குது. எல்லா செடியும் வந்து இலையெல்லாம் உதிர்ந்து மறுபடியும் புதுசாக இலை பிடிச்சிச்சிங்க. இன்னொரு 1 மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா க்ரோத் ஆகிடும். இது வந்து மார்ச் மாதம்லாம் நம்ம அறுவடை கொண்டு வந்துடணுங்கிறது ஒரு முனைப்போடு நாங்கள் செயல்பட்டுட்ருக்கோம். இன்னொரு 4-5 டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி 3 மாதம் இருக்குது. 3 மாதத்தில் நிச்சயமாக ஒரு நல்ல லெவலில் கொண்டு வந்துட முடியுங்க. நம்ம வச்சுருக்கிற ஃபெர்டிலைசர் எல்லாம் போட்டு நம்ம கொண்டு வந்துட முடியும். கொண்டு வந்தோம்னா நம்ம ஒரு 20,000 21,000 செடியில் வந்து மல்லி அறுவடை நம்ம வந்து ஃபுல் ஃப்ளெட்ஜில் ஸ்டார்ட் ஆகுங்க. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணோம். மேன் பவர் காஸ்ட் எல்லாமே இந்த மாதிரி ஆகிடுங்க. இந்த பிளான்ஸ் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 14 மாதம் செடிங்க இது எல்லாமே. இது நடுவில் எதனா கேப் இருக்கான்னு பாருங்கள்.
ஒன்றுமே இல்லை. இது போக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல வந்து ஒரு 2 வருஷம் தாண்டின செடியெல்லாம் இருக்குது. அந்த செடி அதே மாதிரி தாங்க, அது கொஞ்சம் 4 அடி இடைவெளி வச்சா நமக்கு இந்த மாதிரி கேப் இல்லாமல் ஆகிடும். பட்டு இந்த மாதம் கடைசியில் வந்து மேலே வந்து செடியை கட் பண்ணிவிடுவோங்க. மேலேருந்து ஒரு அரை அடி ஒரு அடி வச்சு அழகாக செடியை வந்து சுற்றி வந்து கட் பண்ணி விட்டுட்டு மருந்து அடித்து நம்ம வந்து அடி மருந்து கொடுத்து ஃபெர்டிலைசர் கொடுத்து மேலே கொண்டு வந்துடணுங்க. செடியை கட் பண்ணி 4 நாள் நல்லா காயட்டுங்க. அதுக்கப்புறம் தான் எந்த ஒரு மருந்து அடித்தாலும் மருந்து அடிக்கணும். பூச்சி மருந்தாலும் சரி, அடி உரம் வைக்கிறதாலும் சரி, எல்லாமே அப்படி தான் நீங்கள் வைக்கணும். கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் வச்சா தான் நம்ம அந்த ஃபெர்டிலைசர் வச்சு குப்புன்னு பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக பிரான்ச்சஸ் அடிச்சிடும். பிரான்ச்சஸ் வந்து அதுக்கப்புறம் அரும்பு வச்சு நல்லா செழிப்பாக ஒரு இன்கம் நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடுங்க. நமக்கு ரியல் இன்கம் வந்து March, April, May, June, July, August, September, almost October. So 8 மாதம். இந்த நவம்பர் டிசம்பர் வந்து போனஸ்ஸு வர வரைக்கும் நமக்கு லாபம் தான். ஜனவரி மாதம்தான் கொஞ்சம் நமக்கு ப்ரொடக்ஷன் வந்து இல்லாமல் இருக்கும். ஆனால் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் உள்ள செடியெல்லாம் நல்லா ப்ரொடக்ஷன் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. என்னன்னா அறுவடை தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குமே தவிர மற்றெல்லாம் ப்ரொடக்ஷன் வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். ஒன்றும் பிரச்சனை, பெரிய இஷ்யூ இருக்காது. என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரொடக்ஷன் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குன்றதுனால அந்த பராமரிப்பு செலவு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அந்த பராமரிப்பு செலவும் வரக்கூடிய வருமானம் வந்து நிகராக இருக்குது இல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது அது வந்து இயற்கையாகவே என்ன பண்ணுவாங்கன்னா, சரி பராமரிப்பு செலவு வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அடி மருந்து ஃபெர்டிலைசர்லாம் வைக்க மாட்டாங்க அந்த மாதம். ஸோ ஒரு கிட்டக்க சீசன் வர ஒரு கிட்டக்க ஒரு 15-20 நாள் முன்னாடி அந்த அடி மருந்து ஃபெர்டிலைசர் வைக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அது செலவு வந்து குறைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை தான். ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் செலவு பண்ணி பண்ணோம்னா நிச்சயமாக அது வந்து ஒரு வருமானமாக வரும். நிச்சயமாக ஒரு 4-5 கிலோவாவது வரணும். ஒரு 2 வருஷம் செடி 30 சென்ட் இருக்குன்னா ஒரு 4-5 கிலோவாவது கண்டிப்பாக வந்து தான் ஆகணும், வரணும். அது நிச்சயமாக வரணும் அது. அதனால் அதுமாதிரி பாருங்கள். இப்போ நம்ம நேற்று 2 வீடியோவில் வந்து தொடர்ந்து நம்ம வந்து மல்லியோட பராமரிப்பு பற்றி சொன்னோம், இது வாட்டர் மேனேஜ்மெண்ட்டு எல்லாமே சொன்னோம். அப்புறம் வந்து உரம் மேலாண்மை சொன்னோம். மேலே என்ன ஸ்ப்ரே பண்ணோம், என்ன ஃபெர்டிலைசர் பண்ணோம், மார்க்கெட்டிங் என்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்கன்றத எல்லாமே உங்கள்கிட்ட தெளிவாக அந்த வீடியோ பண்ணோம். புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள், நம்ம சேனலை பார்க்குற new viewers, Nida farm India channel இந்த வீடியோவில் போய் பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு வந்து தெளிவாக போட்டிருக்கோம். காக்கடானு, மல்லி, குண்டு மல்லி, அதுக்கப்புறம் பன்னீர் ரோஸு, இது வந்து ஃப்ளவரில் நாங்கள் பண்ணுற வெரைட்டி. அது போக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நாங்கள் வந்து சிறுகீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, இந்த 3 கீரை வந்து இப்போ தான் போட்டிருக்கோம். ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் லாட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 இன்ச்சுக்கு வந்து இப்போ செடி வளர்ந்துருக்குங்க. அதை பற்றி ஒரு தகவல் நான் தரேன் உங்களுக்கு. அது வந்து நம்ம அடுத்தது வந்து ஒரு அறுவடை கொண்டு போய் மார்க்கெட்டில் செல்லிங் பண்ணோம். இது டைரெக்டாக கன்சியூமர் கொண்டு போகணுங்கிறது தான் நம்மளோட தார்மீகமாக ஒரு எண்ணமாக இருக்குது. அதனால் நம்ம அப்படி பண்ணுறோங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி ஃபர்னிச்சர் கடையில் மிகப்பெரிய இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஃபர்னிச்சர் ஷாப்பில் தான் நான் இன்றைக்கி டீலிங் பண்ணேன். நம்மக்கிட்ட இருக்கிற தேக்கு மரத்தை பற்றி விற்பனைக்காக. அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக அமைஞ்சதுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பானது. ஏன்னா ஒரு பயிர் நம்பி நம்ம இருக்கணும்னு நினச்சோம்னாங்க, அது வந்து நமக்கு வந்து கையும் கொடுக்கும், சில நேரம் கை விட்டுரும். அதனால் நம்ம எப்போவுமே வந்து சில சார்ந்து தற்சார்பு சார்ந்து தான் கொஞ்சம் இருக்கணுங்க. Long term, monthly monthly crop, long term crop, அப்புறம் டே டு டே கிராப்ஸு, இப்படி தாங்க நம்ம வந்து ஷெட்யூல் பண்ணோம். நம்ம விவசாயம் பண்ணும்போது அப்படி தான் பண்ணோம். மேதகு பாலக்கர் ஐயா கூட இப்படி தான் சொல்லுவாங்க. அதை வந்து 5 லேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்டர் கிராப்பிங் சிஸ்டம் இருக்குது, லேயர் சிஸ்டம் இருக்க கிராப்பிங் இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க. இப்போ நாங்கள் வந்து பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குண்டு மல்லி வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக ஒரு 4 ஏக்கர், அதான் 3.5 ஏக்கர் வந்து 3.5 ப்ளஸ் ஒரு அங்கே ஒரு 4 ஏக்கர், மொத்தமாக 4 ஏக்கரில் வந்து பன்னீர் ரோஸு, காக்கடானு, குண்டு மல்லி இந்த மாதிரி நாங்கள் பிரித்து இதில் வந்து எந்த விதமான ஒரு பிளான்டேஷனும் இருக்காதுங்க. மீதி உள்ள இருக்கிற எங்களோட ஃபார்மிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்டர் கிராப்பிங் சிஸ்டம் தான். அதில் வந்து பிரதான பிரைமரி கிராப் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் தான். 500 தென்னை மரம் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7000, 6000த்துலேருந்து ஒரு 7000 தேக்கு மரம் இருக்குது. ஒரு 1200 வந்து சாண்டல், ரெட் சாண்டல் பிளான்ட்ஸ் நாங்கள் வச்சுருக்கோம். இன்னொரு 500 தென்னை மரம் வந்து நாங்கள் வந்து தென்னங்காயை வந்து பதியம் போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா இந்த முறை நாங்கள் வெளியில் வாங்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வாங்குகிற மரம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஒரு 5 வருஷம் கழித்து ஈல்டு வந்தால் தான் தெரியும். அது என்ன மாதிரி மரத்துலேருந்து அவங்க எடுத்து பதியம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது. ஸோ அதை நான் அந்த மாதிரி அவாய்ட் பண்ணுறதுக்காக நமக்கு தோட்டத்தில் ஆல்ரெடி காய்க்கிற மரமே ஒரு 40 மரம் இருக்குது. அந்த 40 மரத்தில் விழுற காயை விற்பனைக்கு பண்ணல, நானாக வச்சுருந்து ஒரு 500 காய் எடுத்துன்னு போய் பதியம் போட்டு வச்சுருக்கேன். அது வந்து அடுத்த வரக்கூடிய மார்ச் இல்லை ஏப்ரலில் இந்த கன்று வந்து அங்கே போய் நட போகிறேன். நான் ஒரு 500 தென்னை மரம் வந்து நாங்கள் நட போகிறோம். இது ஒரு பிளானிங் இருக்குங்க. ஸோ டோட்டல் வந்து 1000 தென்னை மரம் இருக்குது. ஸோ அதுதான் சொல்லுவாங்க, 1000 தென்னை மரம் வச்சுருக்கிறவன் வந்து அரசன் போல் வாழ்வான்வாங்க. ஸோ தமிழில் ஒரு பழமொழி இருக்குது, 1000 தென்னை வச்சுருக்கிறவங்க அரசன் போல் வாழலான்னுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு வருமானம் இருக்குங்க. இப்போ நம்மக்கிட்ட காயே வந்து 12 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க, இளநீர் வந்து 15 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. ஸோ நம்ம தோட்டத்தில் மல்லிகை தோட்டம் மட்டும் இல்லாமல் நம்ம இது மாதிரி விஷயமெல்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்குங்க. இப்போ வந்து நான் வந்து பேசின அந்த ஃபர்னிச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஐக்கியா, அப்புறம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அருணாச்சலா, இவங்ககிட்டலாம் நம்ம பேசும்போதுங்க அவ்வளோ ஒரு ஹோப்ஃபுல்லாக இருக்குது, அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கனவு மாதிரி இருக்குங்க. எப்படி இருந்தால் நம்ம நிலத்தை வந்து நம்ம வந்து ஒரு உழைப்பால் இப்படி ஒரு மாற்றி இப்படி கொண்டு வந்திருக்கோமே அப்படின்னு நினச்சி போகும்போது டெஃபினெட்லி இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமைக்குரிய ஒரு செயலாக தான் எங்களுக்கு நாங்கள் அப்ரிஷியேட் பண்ணிக்கிறோம்.
அதனால் மிகப்பெரிய ஒரு மனநிறைவான ஒரு விவசாயம் அப்படிங்கிறது வந்து உண்மையிலே அவ்வளோ ஒரு சிறப்பானதுங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மரம் எந்த இடம்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா carbon dioxide, carbon monoxide, nitrogen oxide இது எல்லாமே வந்து உறிஞ்சி அந்த மரம் வந்து எடுத்து பியூர் ஆக்சிஜன் கொடுத்துரும். எங்கெல்லாம் மரம் இல்லையோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வளிமண்டலத்தில் போக முடியாமல் அப்படியே நம்ம வந்து புவி வெப்பமயமாதல் அந்த மாதிரி பிரச்சனையை உண்டாக்கும். அந்த மாதிரி ஹீட்டு இருக்கிற இடத்த தான் நம்மளும் வாழ்வோம். அதனால தான் நம்ம உடல் உபாதைகள் நிறைய பிரச்சனைகள்லாம் இப்போ வரக்கூடிய காலங்கள் இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி சிறப்பான ஒரு அட்மாஸ்பியரை உருவாக்குவோம், மேன்மேலும் அனைவரும் சிறப்பாக வாழ்வோம் அப்படின்னு நினச்சி நம்ம இந்த பதிவில் வந்து நம்ம குண்டு மல்லி தான் பிரதானம். கூடவே வந்து நம்ம பண்ணுற என்னென்ன விவசாய முறை பண்ணுறோங்கிறது நம்ம உங்கள்கிட்ட நாங்கள் இதில் வந்து பதிவு பண்ணுறோங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் நிச்சயமாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். சம்டைம் ரிப்ளை பண்ணுறதுல கொஞ்சம் 1 or 2 days delay ஆகிடுதுங்க. Sorry for that. Sometime வந்து நான் வந்து ஆஃபீஸ்லேருந்து வரும்போது கொஞ்சம் லேட் ஆகிடுங்க. அதனால் நான் சரியான ரிப்ளை பண்ண முடியல. பட் டெஃபினெட்லி எல்லாருக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னால் எனக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னு நான் அதை ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மோர் தென் வந்து 7 கிராப்ஸ் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தென்னை, தேக்கு, செம்மரம், சந்தன மரம், முருங்கை, குண்டு மல்லி, காக்கடானு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸு, அரைக்கீரை, சிறுகீரை, பாலக்கீரை, அடேங்கப்பா 12 வகையான விவசாயம் பண்ணுறோங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நிறையா விவசாயிகளுக்கு நம்ம சேனலை பற்றி தெரிவிங்க. Thank you so much.